அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஐயா மூக்கையா தேவர் அவரோட குரு பூஜைக்கு வந்திருக்கோம். அவரை பற்றி கேள்விப்படும் போது உண்மையிலேயே கல்வி தந்தை அப்படின்னு மக்கள் சொல்லியிருக்காங்க. அவரை பற்றி நான் படிச்சிருக்கேன். அவர் வந்து ஏழை மக்களுக்கு வந்து கல்விகள் நிறைய அவர் செஞ்சிருக்காரு. காலேஜ், ஸ்கூல்ஸு, பல விஷயங்கள் அவர் இருந்த காலத்தில் மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது கச்சத்தீவை மீட்டு எடுக்கணுக்காக உண்மையாக போராடி இருக்கார் அவர். அதே மாதிரி அவர் சமூக மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராயா கூடிய பயணம் செஞ்சு பிறகு 5 முறை உசிலம்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பண்ணாத விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காரு மக்களுக்கு. உண்மையிலே இது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். அரசியல் இருக்கனால இந்த மாதிரி பல சமூக தலைவர்களும் அரசியலுக்காக போராட வரலாறு மிக்க தலைவர்களும் வந்து இந்த மாதிரி குரு பூஜையில் கலந்துக்கிறதும், அவங்களை பற்றி நினைவு கூறுறதும், அவங்கள வணங்குறதும் ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். நன்றி.
தமிழக
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் அந்த வெற்றி தொடர்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அவங்க மாணிக்க தாகூரும் தேர்தல் ஆணையமும் பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
மாணிக்கத்தார் பதிலளிக்க உத்தரவிட்டிருக்கு. நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் எங்க சைடு வரும் நான் எதிர்பார்க்குறேன். அதை வந்து இன்னைக்கு ஐயா அவர் நினைவிடத்துக்கு வரும்போது உண்மையான ஒரு அரசியல் தலைவராக அவர் போராடி இருக்காரு. இன்னைக்கு அவர் தொகுதியில் நீங்க இருக்கும்போது, இன்னைக்கு நான் அவர் ஒரு வேட்பாளர் இங்கே வரும்போது இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு வரவேற்பா நான் பார்க்க நிச்சயம் எங்களுக்கு பக்கம் நியாயம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கிறேன்.
தமிழக மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி மீன் பிடிச்சா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்களை படகு பறிமுதல் செய்யப்படும். தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிச்சா கடும் நடவடிக்கை, அவர்கள் கைது செய்யப்படுவார்கள், அவங்க படகு பறிமுதல் செய்யப்படும். மூணாவது கட்டமாக வந்து கோடிக்கணக்கில் அபராதம் விதிப்போம்னு சொல்லி இலங்கை அரசு உத்தரவு. இதை எப்படி நீங்கள் உங்கள் கட்சி சார்பில் என்ன?
இது தவறான விஷயம். ஏன்னா கடல் வந்து எல்லைன்ற மீன் பிடிக்கும்போது ஒரு சில வாட்டி அப்படி போடலாம். அது பல பல கோடி அபராதம் கொடுக்க மீன் வியாபாரிங்க எல்லாமே ஏழைகள் அவங்க வந்து மீன் வியாபாரம் செஞ்சு மக்களுக்காக கொடுக்கணும். அது மாதிரி பல கோடி அபராதம் விதிக்கிறது, அதே மாதிரி அவங்களை சுட்டு கொள்றதுல உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இதே மாதிரி பண்ணனால்தான் இன்னைக்கு ஸ்ரீலங்கால வந்து அந்த கவர்மெண்ட் எவ்வளோ ஒரு மோசமான நிலைக்கு போச்சு. அந்த மாதிரி திரும்பியும் அவங்க அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடாது. அதை இப்ப இருக்க திமுக அரசாங்கம் அவங்க தான் இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி திமுக அரசாங்கம் கச்சத்தீவை கொடுத்து அவங்களுக்கும் இவங்களுக்குள்ள பல உள்குத்து இருக்கும். அது இப்ப நான் இங்க பேசுறது சரி இருக்காது. இருந்தாலும் இது தமிழக அரசு தான் இதை வந்து முன்னெடுத்து இதை வந்து மீனவர்களுக்கு சமுதாயத்துக்கு வந்து நல்லது செய்யணும். இன்னைக்கு நாங்க வந்து தேசிய முற்போக்கு திராவிடம் என்னைக்குமே மீனவர்களுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம், அவங்களுக்காக துணை நிற்போம். இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
இந்த அரசு பள்ளியில் வந்து மகாவிஷ்ணு என்ற ஒரு தனிநபர் வந்து சர்ச்சைக்குரிய வகையில் மாற்றுத்திறனாளி பற்றி பேசியிருக்காரு. அது இன்னைக்கு பெரிய சர்ச்சை.
இல்லை, கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதை எங்க அந்நியார் அறிக்கை கொடுத்துட்டாங்க. கண்டிக்கத்தக்க விஷயம். நன்றி.